ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளிக்கு எந்தெந்த படங்கள் ரிலீஸ் ஆக போகுதுங்கிறது குறித்த தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வருஷம் tamil cinema துறைக்கு போதாத காலம்னு தான் சொல்லணும். காரணம், பிரபல முன்னணி நடிகர்களோட படங்கள் எதுவும் இதுவரைக்கும் பெரிய அளவில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகலை. முன்னணி நடிகர்களில் ஒரு சில நடிகர்களோட படங்கள் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பாதியில் ரிலீஸ் ஆகிருக்கு. நடிகர் தனுஷோட கேப்டன் மில்லர், சிவகார்த்திகேயனோட அயலான், அருண் விஜயோட மிஷன் சாப்டர் ஒன், ஜெயம் ரவியோட சைரன், சுந்தர்சியோட அரண்மனை, விஷாலோட ரத்னம், இதை தவிர பெருசாக முன்னணி நடிகர்களோட படம் எதுவும் இதுவரைக்கும் வெளியாகலை. லியோ படத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் நடிப்பில் கோட், ஜெயிலர் வெற்றிக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வேட்டையன், உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் இந்தியன் டூ, இந்த படங்களோட ரிலீஸ் தேதியை படக்குழு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. அதனால் அந்த படங்கள் திட்டமிட்டபடி அந்த தேதியில் வெளியாகிடும். ஆனால் மற்ற முன்னணி நடிகர்களான தல Ajith, chiyaan vikram, Suriya, Vijay Sethupathi இவங்க படங்களோட ரிலீஸ் தேதி இன்னும் வெளியாகலை. தல Ajith நடிப்பில் vidamuyarchi, chiyaan vikram நடிப்பில் thangalaan, Suriya நடிப்பில் kanguva, Vijay Sethupathi நடிப்பில் விடுதலை டூ, இந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாயிருக்கிறதால இந்த படங்களோட ரிலீஸ் தேதியை எதிர்பார்த்து ரசிகர்களும் ஆவலாக காத்துட்ருக்காங்க. இந்நிலையில் தல Ajithோட vidamuyarchi படமும் Suriyaவோட kanguva படமும் தீபாவளி அன்னைக்கு வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படங்களோட போட்டிக்கு நடுவில் இன்னும் மூணு படங்கள் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருப்பதாக கூறப்படுது. பிரதீப் ரங்கநாதனோட எல்ஐசி படமும், கவின் நடிப்பில் உருவாகிற ஹிஸ் படமும், வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகிற விடுதலை டூ படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண திட்டமிட்டு வராங்க. தீபாவளிக்கு vidamuyarchi படமும் kanguva படமும் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும்னு கூறப்படுற நிலையில் விடுதலை டூ படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாக இருக்கிறதால கண்டிப்பாக வசூலில் ஒரு போட்டி இருக்கும். இருந்தாலும் தீபாவளிக்கு நாட்கள் அதிகமாக இருக்கிறதால இந்த போட்டியில் சில மாற்றங்கள் வரலாம். ஸோ கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.